Harry Potter and the Deathly Hallows, Chapter twenty-one, Part one, The Tale of the Three Brothers. Harry திரும்பி ரானையும் ஹெர்மாயினியையும் பார்ப்பான். ஜெனோஃபிலியஸ் இப்போ என்ன சொன்னாருன்னு அவங்களுக்கும் புரியாத மாதிரி தான் அவங்களும் உட்காந்துருப்பாங்க. டெத்லி ஹாலோஸா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஆமாம், நீ அதை பற்றி கேள்விப்பட்டது இல்லையா? ஆனால் எனக்கு அது ஆச்சரியமாலாம் இல்லை. ரொம்பவே கம்மியான விசார்ட்ஸ்க்கு தான் அதை பற்றிலாம் தெரியும். ரொம்ப ரொம்ப கம்மியான மந்திரவாதிகள் தான் அதெல்லாம் நம்புகிறாங்க. உங்கள் அண்ணனோட கல்யாணத்தில் அறிவே இல்லாத ஒரு முட்டாள் என்னை அட்டாக் பண்ணான்ல அப்படின்னு அவர் இப்போ ரானை பார்த்து தலையாட்டிகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. அந்த சிம்பலை நான் கழுத்தில் போட்டிருக்கிறது அந்த வெல் நோன் டார்க் விசார்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்றதுக்காக. சரியான முட்டாள். ஹாலோஸ்க்கும் தீய விஷயத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இதை நம்புகிற மித்த பிலீவர்ஸ் கிட்ட நானும் இதை நம்புறேன்னு ரிவீல் பண்ணுறதுக்காக போட்டுக்கிற சிம்பிள் தான் அது. இதோட தேடுதலுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இதை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செனோஃபிலியஸ் லவ்குட் அவரோட கர்டி ரூட் டீல நிறைய எக்கச்சக்கமாக சுகரை போட்டு அதை கிண்டி இப்போ குடிச்சுக்கிட்டு இருப்பாரா. I am sorry, எனக்கு இது ஸ்டில் சுத்தமாக புரியலை அப்படின்னு ஹாரி கேட்பானா. பொலைட்டாக இருக்கணுன்றதுக்காக அவனும் அந்த கர்டி ரூட்டு டீயை குடிப்பானா. அது குடிக்கிறதுக்கு அவ்வளோ கேவலமாக இருக்கும். எவ்ரி ஃப்ளேவர் பீன்ஸ் சாக்லேட்டில் மூக்கில் இருக்கிற டர்ட்டோட ஃப்ளேவருக்கு ஒன்று இருக்கும்ல, அதை லிக்விடைஸ் பண்ணால் அதை நல்லா ஒரு லிக்விட் மாதிரி ஆக்கி ஒரு ட்ரிங்க் இருந்துச்சுன்னா எவ்வளோ டிஸ்கஸ்டிங்காக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ட்ரிங்க் இருந்தது. அந்த ஃப்ளேவரில் தான் இருந்தது. ஆனால் செனோஃபிலியஸ் லவ்குட் அவரோட அந்த கர்டி ரூட் டீயை நல்லா டேஸ்ட் பண்ணி குடிச்சிட்டு அவரோட லிப்ஸை வேறு அவரோட நாக்கை வச்சு நல்லா ஸ்மாக் பண்ணிக்கிட்டே இப்போ பேசுவார். வெல் you see, believers எல்லாரும் டெத்லி ஹாலோஸை தேடி போவாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. பட் டெத்லி ஹாலோஸ்னால் என்ன அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஜெனோஃபிலியஸ் லவ்குட் அவரோட எம்டி டீ கப்பை அங்கே வச்சுட்டு உங்களுக்கு the tale of the three brothers கதை பற்றி தெரியுமா அப்படின்னு அவர் கேட்பாரா. ஹாரி இல்லைன்னு சொல்வானா. ஆனால் ரானும் ஹெர்மாயினியும் சேர்ந்தே ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெல் வெல் மிஸ்டர் பாட்டர், இந்த ஹோல் விஷயமே the tale of the three brothers கதையிலேருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த புக்கு கூட இங்கே எங்கேயோ நான் வச்சுருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ரூமில் திரும்பி பார்த்துட்ருப்பாரா. அங்கே ஃபுல்லாக எக்கச்சக்க பார்ச்மெண்ட் குவியலாக இருக்கும், எக்கச்சக்க புக்ஸாக இருக்குமா. ஸோ ஹெர்மாயினி, மிஸ்டர் லவ்குட் என்கிட்ட இங்கே தான் இருக்குது, நான் அதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த சின்ன பீடர் பேக் இருக்கும்ல, அதுக்குள்ளே இருந்து the tales of Beedle the Bard book இருக்குல்ல, டம்பிள்டோர் கொடுத்த புக்கு, அதை வெளியில் எடுக்கும். இது ஒரிஜினலா அப்படின்னு செனோஃபிலியஸ் ஷார்ப்பாக என்கொயர் பண்ணுவாரா. ஹெர்மாயினி ஆமான்னு தலையாட்டும். வெல் then, இதை நீ சத்தமாக ரீட் பண்ணு, அப்போ தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது நல்லா புரியும் அப்படின்னு அவர் சொல்வாரா. ஆல்ரைட் அப்படின்னு ஹெர்மாயினி நர்வஸாக சொல்லிட்டு அந்த புக்கை ஓப்பன் பண்ணுமா. அதில் ஒரு பேஜில் டாப்பில் ட்ரையாங்குலர் ஷேப் மார்க் இருக்கிறத ஹாரி பாப்பானா. ஹெர்மாயினி இப்போ அதோட த்ரோட்டை நல்லா கிளியர் பண்ணிவிட்டு அதை ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும். ஒரு நாள் ராத்திரி யாருமே இல்லாமல் இருக்கிற தனியான பாதையில் மூணு அண்ணன் தம்பிங்க ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா.
நடுராத்திரி அம்மா அப்படிதான் எங்களுக்கு எப்பவுமே சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரான் இப்போ சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி திரும்பி ரானை எரிச்சலாக பார்க்கும். நடுராத்திரின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பயமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல, அதனால தான் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஆமாம், நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இன்னும் கொஞ்சம் பயம் நமக்கு தேவை தான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஆனால் ஜெனோஃபிலியஸோட அட்டென்ஷன் இங்கே இருக்கவே இருக்காது. அவர் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்துட்டு இருப்பாரு. கண்டினியூ பண்ணு ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி சொல்வானா. இந்த மூணு அண்ணன் தம்பிங்க ஒரு ஆறை போய் அடைவாங்க. அந்த ஆறை நடந்து போகிறதுக்கு ரொம்ப ஆழமாக இருக்கும், நீந்தி போகிறதுக்கு ரொம்ப அபாயகரமாக இருக்கும். ஆனால் அந்த மூணு அண்ணன் தம்பிங்களுக்கு மேஜிக்கல் ஆர்ட்ஸ் தெரியும். மாயாஜால கலைகளை அவங்க கற்று வச்சுருந்தாங்க. ஸோ சிம்பிளாக அவங்களோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து அதை அசைப்பாங்க. அந்த ஆறுக்கு மேலே ஒரு பாலம் அப்பியர் ஆச்சு. அந்த பாலத்தை பாதி கடந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு முக்காடு போட்ட உருவம் இவங்களை வழி மறைச்சிச்சு. அண்ட் சாவு அவங்க கிட்ட பேசுச்சு அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. என்னது சாவு அவங்க கிட்ட பேசுச்சா அப்படின்னு ஹாரி இப்போ கேட்பானா. இது ஃபேரி டேல் ஹாரி அப்படின்னு ஹெர்மானி சொல்லுமா. ரைட், சாரி, ஓகே கண்டினியூ பண்ண அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அண்ட் சாவு அவங்க கிட்ட பேசுச்சு. எப்போவுமே அந்த ஆற்றை கடந்து போகிற ட்ராவலர்ஸ் அதில் மூழ்கி இறந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த மூணு அண்ணன் தம்பிங்க இப்படி சாவை ஏமாத்துனது அந்த சாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அது பயங்கரமாக கோவத்தில் இருந்துச்சு. ஆனால் சாவு கன்னிங்கானது. அந்த அண்ணன் தம்பிங்களை பாராட்டுற மாதிரி நடித்து என்னவே ஏமாத்தினவங்களோட புத்திசாலித்தனத்துக்கு கண்டிப்பாக நான் பரிசு கொடுக்குறேன், நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலான்னு சொல்லுச்சு. ஸோ சண்டை போடுறதுலையும் போர்லையும் அதீத விருப்பம் கொண்ட மூத்த அண்ணன் இந்த உலகத்திலே இருக்கிற ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரக்கோள் வேணும்னு கேட்டார். அந்த மந்திரக்கோள் அதோட உரிமையாளரை எந்த ஒரு சண்டையிலையும் வெற்றி கொள்ள வைக்கணுன்ற மாதிரி ஒரு மந்திரக்கோள் கேட்டாரு. சாவவே கைப்பற்றின ஒரு மந்திரவாதிக்கேத்த ஒரு மந்திரக்கோள் வேணும்னு கேட்டாரு. ஸோ அந்த சாவு அந்த ஆத்தங்கரையை கடந்து அங்கே இருக்கிற எல்டர் மரத்துலேருந்து ஒரு கிளையை உடைச்சு அதுலேருந்து மந்திரக்கோளை செஞ்சு மூத்த அண்ணன்கிட்ட கொடுத்துச்சு. ரெண்டாவது அண்ணன் ரொம்ப ரொம்ப திமிரு பிடிச்சவன். சாவை கூட கொஞ்சம் அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக செத்து போனவங்களை திரும்ப உயிரோட கொண்டு வர்றதுக்கான பவர் வேணும்னு கேட்டாரு. ஸோ அந்த சாவு அந்த ஆத்தங்கரை பக்கமாக போய் அங்கே இருக்கிற ஒரு கல்லை எடுத்துட்டு வந்து ரெண்டாவது அண்ணன்கிட்ட கொடுத்து இந்த கல் இறந்து போனவங்களை திரும்ப உயிரோட கொண்டு வரும்னு சொல்லுச்சு. அந்த சாவு இப்போ மூணாவதா இருக்கிற இளைய தம்பிக்கிட்ட உனக்கு என்ன வேணும்னு கேட்டுச்சு. அந்த இளைய தம்பி இந்த மூணு அண்ணன் தம்பிங்கள்லேயே ரொம்ப நல்லவனும் ரொம்ப உயர்ந்த குணம் படைச்சவனுமா இருந்தான். அவன் சாவை நம்பலை. இந்த இடத்துல இருந்து என்னை சாவு பின்தொடர்ந்து வராத மாதிரி இருக்கிற ஏதாவது ஒன்று வேணும்னு அவன் கேட்டான். அண்ட் சாவு விருப்பமே இல்லாமல் அதோட ஓன் க்ளோக் ஆஃப் இன்விசிபிலிட்டியை அந்த மூணாவது தம்பிக்கிட்ட கொடுத்துச்சு. சாவு கிட்ட இன்விசிபிலிட்டி க்ளோக் இருந்துச்சா அப்படின்னு ஹாரி திரும்பவும் இன்டரப்ட் பண்ணுவான். அப்போதானே மக்களுக்கு தெரியாமல் அதனால போக முடியும். அதுக்கு மக்கள் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறது, அதோட கையை ஆட்டி கத்துரு கத்தி பயமுறுத்துறது, இதெல்லாம் போர் அடிச்சிருக்கும் போல அப்படின்னு ரான் அங்கே விளையாட்டா சொல்லிக்கிட்டு இருப்பானா.
சாரி ஹெர்மாயினி அப்படின்னு அவன் திரும்ப ஹெர்மாயினியை பார்த்து சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா ஹெர்மாயினி முறைச்சிக்கிட்டு இருக்கும் ரானை. தென் சாவு அவங்களோட வழியிலேருந்து ஒதுங்கி நின்றுட்டு அவங்களோட பயணத்தை தொடர சொல்லுச்சு. அந்த மூணு சகோதரர்களும் அவங்க ஃபேஸ் பண்ண இந்த அட்வென்ச்சரை பற்றி ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு சாவு அவங்களுக்கு கொடுத்த இந்த கிஃப்டை ரொம்ப அட்மையர் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் தூரத்துலேயே அவங்க மூணு பேரும் அவங்க போக வேண்டிய திசையை பார்த்து பிரிஞ்சு தனித்தனியாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. மூத்த சகோதரன் ஒரு வாரத்துக்கு மேலே பயணம் செஞ்சு தூரத்தில் இருக்கிற கிராமத்தை போய் அடைஞ்சான். அங்கே அவனுக்கு ஏற்கனவே பஞ்சாயத்தாக இருந்த ஒரு மந்திரவாதியை தேடி போனான். நேச்சுரலி அவன் கையில் இப்போ இருக்கிற வெப்பன் எல்டர் வேண்ட். ஸோ அந்த சண்டையில் அவன் ஈஸியாக ஜெயிச்சிட்டான். அந்த மந்திரவாதியை கொலை பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற இன்னுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் சாவுக்கிட்ட இருந்து இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரக்கோலை பிடுங்கிட்டு வந்திருக்கேன்னு எல்லார்கிட்டையும் பெருமை பீத்திட்டு இருந்தான். அன்னைக்கு ராத்திரியே அவன் நல்லா ஒயின் குடிச்சிட்டு தூங்கிட்டு இருந்தபோது இன்னொரு மந்திரவாதி அந்த எல்டர் வேண்டை யாருக்கும் தெரியாம அந்த மூத்த அண்ணன் கிட்ட இருந்து திருடி அந்த மூத்த அண்ணனோட கழுத்தையும் அறுத்து கொன்னுட்டான். இப்படிதான் முதல் சகோதரனை மரணம் ஜெயிச்சது. அதே சமயம் ரெண்டாவது சகோதரன் அவன் தனியாக இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருந்தா அவனோட வீட்டுக்கு போனான். அங்கே போயிட்டு அந்த கல்லை வெளியில எடுத்து அவனோட கையில மூணு தடவை சுத்துனான். அப்போ ஆச்சரியப்படுற மாதிரி அவன் கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அதுக்கு முன்னாடியே இறந்து போன அந்த பொண்ணு அவன் முன்னாடி உயிரோட வந்து நின்னா. ஆனா அவ ரொம்ப சோகமாகவும் ரொம்ப விரக்தியாகவும் இருந்தா. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு முகத்திரை போட்டு அதுல இருந்து பிரிஞ்சு இருந்த மாதிரி அவ இருந்தா. என்னதான் அவ திரும்ப மார்டல் வேர்ல்டுக்கு வந்துட்டாலும் அவ உண்மையாவே இங்க இல்லாத மாதிரி தான் ஃபீல் பண்ணா. ரொம்பவே கஷ்டப்பட்டா. இதனால நம்பிக்கை எல்லாத்தையும் இழந்து பைத்தியமாகி ரெண்டாவது சகோதரன் தன்னை தானே கொலை பண்ணிக்கிட்டு அவ கூட உண்மையாவே போய் சேரணும்னு போயிட்டான். இப்படிதான் மரணம் ரெண்டாவது சகோதரனை ஜெயிச்சது. ஆனா மரணம் மூணாவது சகோதரனை பல வருஷமா தேடியும் அவனை கண்டே பிடிக்க முடியல. அவரோ நல்லா வயசாகி தன்னோட சாகும் தருவாயில அவரோட அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக்கை அவரோட மகனுக்கு கொடுத்துட்டு தன்னோட பழைய நண்பன் கிட்ட போற மாதிரி மரணத்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷமா போனாரு. இந்த வாழ்க்கையை நல்லா வாழ்ந்து முடிச்சுட்டு ரொம்ப நிம்மதியா மரணத்துக்கூட சரிசமமா கிளம்பி போனாரு. இதை ரீட் பண்ணி முடிச்சுட்டு ஹெர்மாயினி அந்த புக்கை க்ளோஸ் பண்ணுமா. ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு தான் ஹெர்மாயினி ரீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிருச்சுன்னு ஜெனோஃபிலியஸ் ரியலைஸே பண்ணி அவரோட பார்வையை இப்போ ஜன்னல் பக்கத்துல இருந்து இவங்க பக்கமாக திரும்பி வெல் there you are அப்படின்னு அவர் சொல்வாரா. சாரி அப்படின்னு ஹெர்மாயினி கன்ஃபியூஸ்டாக ஸ்டில் அது கன்ஃபியூஸ்டாக தான் கேட்டுட்ருக்கோம்.
இதுதான் டெத்லி ஹாலோஸ் அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் சொல்வார். தென் அங்கே இருக்கிற டேபிள்ல இருந்து ஒரு குவில் எடுத்து அங்கே நிறைய பார்ச்மெண்ட்டாக செதறி செதறி கிடக்கும்ல, அதில் ஒரு பார்ச்மெண்ட்டை கிழிச்சு த எல்டர் வேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டான வேர்ட்டிக்கல் லைனை அந்த பார்ச்மெண்ட்டில் வரைவார். த ரெசரக்ஷன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனுக்கு மேலே ஒரு சர்க்கிளை வரைவார். த க்ளோக் ஆஃப் இன்விசிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த லைனையும் சர்க்கிளையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரையாங்கிளை வரைவாரா. இதெல்லாம் சேர்ந்தது தான் த டெத்லி ஹாலோஸ் அப்படின்னு அவர் சொல்வார். ஆனால் இந்த கதையில் எங்கேயுமே டெத்லி ஹாலோஸ்ன்ற வார்த்தையை மென்ஷனே பண்ணலை அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஓ, அஃப்கோர்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் ஒரு மாதிரி திமிரா கெத்தாக சொல்வார். ஏன்னா அந்த புக்கு சில்ட்ரன்ஸ் டேல், குழந்தைங்களோட பொழுதுபோக்குக்காக சொல்லப்படுற கதை, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க கிடையாது. எங்களை மாதிரி இருக்கிற ஒரு சில பேர்னால தான் இது என்னன்றதை ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த பழமையான கதை மூணு ஆப்ஜெக்ட்ஸை ரெஃபர் பண்ணுது, ஆர் ஹாலோஸை. அண்ட் இந்த மூணுமே சேர்ந்துச்சுன்னா மரணத்தை ஆட்டி படைக்கிற மாஸ்டராகவும் ஒருத்தவங்களை ஆக்கிறோம் அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் சொல்லுவாரா. அவர் இப்படி சொன்ன உடனே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அங்கே அமைதியாகும். ஜெனோஃபிலியஸ் திரும்ப அந்த ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்துட்டு இருப்பாரு. சூரியன் இப்போது மறைய ஆரம்பிச்சிட்ருக்கும். லூனா இந்நேரத்துக்கு நிறையா பிளிம்பைஸை பிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் குவைட்டாக சொல்லிட்டு இருப்பாரா. நீங்கள் மாஸ்டர் ஆஃப் டெத்துன்னு இப்போ சொன்னீங்களே அப்படின்னு ரான் கேட்பானா. மாஸ்டர், கான்கயரர், வேன்க்யூஷர், உங்களுக்கு எந்த டேர்ம் பிடிக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் அசால்ட்டாக அவரோட கையை ஆட்டிக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாரு. அப்போது அப்போது நீங்கள் இதெல்லாம் அப்படின்னு ஹெர்மாயினி ஸ்லோவாக கேட்குமா. அதோட வாய்ஸை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலில் வச்சுக்க அது ட்ரை பண்ணிகிட்ருக்குன்னு ஹாரிக்கு அது பேசுகிறத பார்க்கும்போதே தெரிஞ்சுது. இந்த இந்த ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா? இந்த ஹாலோஸ்லாம் உண்மையாகவே இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஜெனோஃபிலியஸ் அவரோட புருவத்தை திரும்பவும் நல்லா ரைஸ் பண்ணிட்டு ஹெர்மாயினியை பார்ப்பாரு. வெல் அஃப்கோர்ஸ் ஆமா அப்படின்னு அவர் சொல்லுவாரா. பட் அப்படின்னு ஹெர்மாயினி திரும்பவும் பேசுமா. அதோட வாய்ஸ் இப்போது கண்ட்ரோலில் இழக்குது அப்படின்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. மிஸ்டர் லவ்குட், எப்படி நீங்கள் இதெல்லாம் நம்புறீங்க அப்படின்னு அது கேட்டுட்டு இருக்குமா. லூனா உன்னை பற்றி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்கா யங் லேடி. நீ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீ புத்திசாலியாக இல்லாமல் இருக்கிற பொண்ணு கிடையாது. பட் பெயின்ஃபுல்லி ரொம்ப லிமிட்டடான பொண்ணு, ரொம்ப நேரோ மைண்டடாக, க்ளோஸ் மைண்டடாக, குறுகிய மனப்பான்மை இருக்கிற பொண்ணு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. கண்டிப்பாக நீ அந்த தொப்பியை ட்ரை பண்ணி பார்க்கணும் ஹெர்மாயினி அப்படின்னு ரான் இப்போ அங்கே இருக்கிற ரொவனா ராவன்கிளாவோட சிலைக்கு மேலே ஒரு ஹெட்ரஸ் இருக்கும்ல, அதை கையை நீட்டி காமிச்சு சொல்லிட்டு இருப்பானா. அவன் பயங்கரமாக சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பான். அவனோட வாய்ஸ்லாம் நல்லா ஷேக் ஆகிட்டு இருக்கும். மிஸ்டர் லவ்குட் அப்படின்னு ஹெர்மாயினி திரும்பவும் ஆரம்பிக்கும். இந்த இன்விசிபிலிட்டி க்ளோக் மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்குன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதெல்லாம் ரொம்ப ரேர், பட் ஸ்டில் அது இருக்குது ஆனாலும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஆ பட் அந்த மூணாவது ஹேலோ உண்மையான cloak of invisibility Miss Granger. நான் இங்கே ஹேலோ ஹேலோன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ஹேலோக்கான மீனிங்கை நான் சொல்லிடுறேன். ஹேலோனா புனிதமான ஆப்ஜெக்ட் இருக்கும்ல, ரொம்ப சேக்ரடான அந்த மாதிரி இருக்கிற ஆப்ஜெக்டை தான் ஹேலோன்னு சொல்லுவாங்க.
இப்போது ஒவ்வொரு நாட்டிலையும் ஏதாவது ஒரு புனிதமான ஆப்ஜெக்ட் இருக்கும். அந்த மக்கள் அதை புனிதமாக ரொம்ப சேக்ரடாக நம்புறது. இப்போது ஜீசஸோட இரத்த கரை இரத்த கரை படிஞ்ச ஒரு துணி இருக்கும், அது ரொம்ப புனிதமான சேக்ரடானதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இப்போது இந்தியாவில் வந்து ஏதாவது ஹிந்துயிசமில் வந்து ஏதாவது ஒரு திரிசூலம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு புனிதமான ஆப்ஜெக்ட் இருக்கும்ல, பவர் இருக்கிறது, அதை தான் ஹேலோன்னு சொல்லுவாங்க. இப்போது இங்கே டெத்லி ஹேலோனா இந்த மரணத்தோட மூணு புனிதமான ஆப்ஜெக்ட்னு சொல்லி செனோஃபிலியஸ் லவ்குட் இந்த மூணு, அந்த எல்டர் வேண்டு, அந்த ரெசரக்ஷன் ஸ்டோனு, அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக், இந்த மூணு இதையும் சொல்லிட்டு இருக்காரு புனிதமான ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு. உண்மையான க்ளோக் ஆஃப் இன்விசிபிலிட்டி தான் மூணாவது ஹேலோ மிஸ் கிரேஞ்சர். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ட்ராவலிங் க்ளோக் மேலே சாதாரண டிஸ்இல்யூஷ்மெண்ட் சாம் போடுறதோ, இல்லைனா பெடாஸ்லிங் ஹெக்ஸ் போடுறதோ, இல்லைனா டெமிகைஸ் முடிய வச்சு நெய்யப்பட்ட க்ளோக்கோலாம் இல்லை. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அதை போடுறவங்கள மறைச்சு வைக்கும். ஆனால் வருடங்கள் ஓட ஓட அதோட பவர்லாம் ஃபேட் ஆயிரும். நான் இங்கே பேசிகிட்டு இருக்கிறது உண்மையான க்ளோக்கை பற்றி. அதை போடுறவங்கள அது கம்ப்ளீட்டாக இன்விசிபிள் ஆக்கிரும். எவ்வளோ வருடங்கள் ஓடினாலும் அந்த க்ளோக்கில் எட்டர்னலாக அதோட பவர் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை போடுறவங்கள கம்ப்ளீட்டாக கான்ஸ்டண்ட்டாக கன்சீல் பண்ணி வச்சுருக்கும். எந்த ஒரு ஸ்பெல்ஸ் போட்டாலோ அது மேலே எந்த ஒரு மந்திரம் போட்டாலோ அதுக்குள்ளே இருக்கிறவங்கள பார்க்க முடியாது. இந்த மாதிரி இருக்கிற க்ளோக்ஸ் எத்தனை இதை நீங்கள் பார்த்துருக்கீங்க மிஸ் கிரேஞ்சர் அப்படின்னு அவர் கேட்பாரா? ஹெர்மாயினி அதுக்கு பதில் சொல்ல வாயை திறக்கும். தென் டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டு முன்னாடியை விட இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக உட்காந்துட்டு இருக்கோம். ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்க மூணு பேருமே ஒரே விஷயத்தை தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எக்ஸாக்டாக செனோஃபிலியஸ் எந்த க்ளோக்கை பற்றி பேசிட்டு இருக்காரோ அந்த க்ளோக் இங்கே தான் இருக்குது, இந்த ரூமில் தான் இருக்கு இப்போ இவங்க கூட. இவங்க மூணு பேரும் வாயடைச்சு போய் உட்காந்துருந்ததை பார்த்து எக்ஸாக்ட்லி அப்படின்னு இவங்க மூணு பேரையுமே ஒரு ஆர்கியூமெண்ட்ல தோக்கடிச்ச மாதிரி இப்போ செனோஃபிலியஸ் பேசிட்டு இருப்பாரு. நீங்க யாருமே அந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த க்ளோக்கை வச்சிருக்கவங்களாம் கண்டிப்பா இந்நேரத்துக்கு மிகப்பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க தானே அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அவர் திரும்ப ஜன்னல் வழியா வெளியே பாப்பாரா? வானம் இப்போ லைட்டா பிங்க் கலர்ல இருக்கும். ஆல்ரைட், அந்த க்ளோக் இருக்குன்னே வச்சுப்போம். பட் அந்த ஸ்டோன் என்னது மிஸ்டர் லவ்குட்? ஏதோ ரெசரக்ஷன் ஸ்டோனுன்னு சொன்னீங்களே அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா? அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு அவர் கேட்பாரா? வெல், அது எப்படி உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா? அது உண்மையாக இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ணு அப்படின்னு செனோஃபிலியா சொல்வாரா? ஹெர்மாயினி இப்போ எரிச்சலாக உட்காந்துட்டு இருக்கோம். பட் பட் நீங்கள் என்ன பேசுகிறீங்க? இதெல்லாம் கம்ப்ளீட்டாக முட்டாள்தனமாக இருக்குது. இந்த உலகத்தில் இல்லாத விஷயத்த நான் இருக்குன்னு எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கல்லையும் பொறுக்கிட்டு வந்து அதை எல்லாத்தையும் நான் டெஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? அப்படி ஒரு விஷயம் இல்லைன்னு யாரும் ப்ரூவ் பண்ணலைன்றதுக்காக நீங்கள் நம்பிட்டு இருக்க விஷயம்லாம் உண்மைன்ற மாதிரி கிளைம் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா? எஸ், தாராளமாக அப்படி பண்ணலாம் அப்படின்னு செனோஃபிலியே சொல்வார். உன்னோட மைண்டை இப்போ நீ கொஞ்சமாக ஓப்பன் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா?
ஸோ அந்த எல்டர் வேண்ட் அப்படின்னு ஹாரி இப்போ வேகமாக பேசிகிட்டு இருப்பானா, ஏன்னா ஹெர்மாயினி திரும்ப அவர் கூட சண்டை போடுறதுக்குள்ளே பேசணுன்றதுக்காக. அது இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஓ கண்டிப்பாக, அண்ட் இதுக்கு தான் எக்கச்சக்க எவிடன்ஸும் இருக்குது அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் சொல்லிட்டு இருப்பாரு. இந்த ஹாலோஸில் ரொம்ப ஈஸியாக ட்ரேஸ் பண்ணப்படுறது எல்டர் வேண்டு தான், ஏன்னா அது அது ஒரு கையிலேருந்து இன்னொரு கைக்கு மாறுற விதத்தை வச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. எப்படி அது அப்படின்னு ஹாரி கேட்பானா. உண்மையாகவே அந்த மந்திரக்கோளோட மாஸ்டராக ஒருத்தவன் ஆக போறானா, அந்த மந்திரக்கோளோட ப்ரீவியஸ் ஓனர் கிட்ட இருந்து எப்படியாவது அந்த மந்திரக்கோளை கேப்சர் பண்ணிடணும். எமரிக் த ஈவிலை கொண்டுட்டு எக்பர்ட் த எக்ரிகேஸ் கிட்ட அந்த மந்திரக்கோள் வந்த விஷயத்தை பற்றி ஷோராக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கொடலாட்டோட மகன் இறந்து போனதுக்கப்புறம் கொடலாட்டும் அவனோட ஓன் செல்லாரில் எப்படி இறந்து போனான் அண்ட் அவன்கிட்ட இருந்து ஹியர்வார்டு எப்படி அந்த மந்திரக்கோளை எடுத்தான்ற விஷயத்தையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் அந்த ட்ரெட்ஃபுல்லான லோக்ஸியாஸ் எப்படி பர்னபாஸ் டெவரல் கிட்ட இருந்து அந்த மந்திரக்கோலை எடுத்தான்றதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்டர் வேண்ட் இப்படி ஒவ்வொரு பேர்கிட்ட இருந்தும் ரத்த கரையோட கைமாறின விஷயம் விசார்டிங் ஹிஸ்ட்ரியில் எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி அப்படியே லைட்டாக ஹெர்மாயினியை பார்ப்பானா. ஹெர்மாயினி அதோட ரெண்டு புருவத்தையும் சுருக்கி வச்சுட்டு ஜெனோஃபிலியஸ் பேசுகிறத கேட்டுட்ருக்கோம். ஆனால் அதுக்கு எந்த பதிலும் மறுத்து பேசாது. ஸோ அந்த எல்டர் வேண்ட் இப்போ எங்கே இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு ரான் கேட்பானா. யாருக்கு தெரியும் அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் திரும்பவும் அந்த ஜன்னலுக்கு வெளியில் பார்த்துட்டே கேட்டுட்டு இருப்பாரு. அந்த எல்டர் வேண்ட் இப்போ எங்கே மறைஞ்சிருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஆர்கஸ் அண்ட் லிவியஸ்க்கு அப்புறம் அந்த கதைகள் ரொம்ப கோல்டாக மாற ஆரம்பிச்சிச்சு. லோக்சியாஸை உண்மையாகவே தோக்கடிச்சு யார் அந்த மந்திரக்கோலை எடுத்தான்னு யாருக்கு தெரியும்? அதுக்கப்புறம் அவங்கள யார் தோக்கடிச்சான்னு யார் சொல்லுவா? வரலாறு மட்டுமே எதையும் நம்ம கிட்ட சொல்லாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஒரு டூ செகண்ட்ஸ்க்கு அங்கே அமைதி நிலவுமா. ஃபைனலாக ஹெர்மாயினி இப்போ ஸ்டிஃபாக கேட்கும், மிஸ்டர் லவ்குட், இந்த டெத்லி ஹாலோஸ்க்கும் பெவரல் ஃபேமிலிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு அது கேட்குமா. ஜெனோஃபிலியஸ் லவ்குட் டக்குன்னு ஷாக் ஆயிடுவார் ஹெர்மாயினி இப்படி கேட்ட உடனே. ஹாரிக்குமே இப்போ டக்குன்னு ஹெர்மாயினி இந்த பேரை சொன்ன உடனே எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குமா. ஆனால் எக்ஸாக்டாக எங்கன்னு அவனால் லொக்கேட் பண்ண முடியல. பட் நீ என்னை மிஸ்லீட் பண்ணிட்டு இருக்க யங் உமன் அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் அவரோட சேர்ல நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நிமிந்து உட்காந்துட்டு ஹெர்மாயினி நல்லா உத்து பார்த்துட்டு இருப்பாரு. ஹாலோஸோட தேடலுக்கு நீ புதுசுன்னு நான் நினச்சேன். நிறையா பேர் பெவரல்ஸ் கிட்ட தான் எல்லாமே இருக்குன்னு நம்புகிறாங்க, எல்லாமே இந்த ஹாலோஸ்க்கு சம்மந்தமா அப்படின்னு செனோஃபிலியஸ் லவ்குட் சொல்லுவாரா. ஃபர்ஸ்ட் இந்த பெவரல்ஸ்னா யார் அப்படின்னு ரான் கேட்பானா. காட்ரிக் சாலோல இருந்த கல்லறையில அந்த பேருக்கு பக்கத்துல இந்த மார்க் இருந்துச்சு அப்படின்னு ஹெர்மாயினி செனோஃபிலியஸவே பார்த்துட்டே பேசிட்டு இருக்கும். இக்னோட்டஸ் பெவரல் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. எக்ஸாக்ட்லி அப்படின்னு செனோஃபிலியஸ் அவரோட ஆள்காட்டி விரலை நல்லா உயர்த்திட்டு பேசிட்டு இருப்பாரு. இக்னோட்டஸோட கல்லறையில இருந்து டெத்லி ஹாலோஸோட இந்த சைன் தான் இதோட கன்க்ளூசிவான ப்ரூஃபே அப்படின்னு அவர் சொல்லுவாரா. எதுக்கான ப்ரூஃப் அப்படின்னு ரான் கேட்பானா. இந்த கதையில இருக்கிற மூணு சகோதரர்களும் உண்மையாவே பெவரல் சகோதரர்களான ஆன்டியாக், கேட்மஸ் அண்ட் இக்னோட்டஸ்னு.
இந்த மூணு பேரும் தான் ஹாலோஸோட உண்மையான ஒரிஜினலான ஓனர்ஸ்னு. இதோட chapter twenty one part one the tale of the three brothers முடிஞ்சிருச்சு. இவ்வளோ விஷயங்களை அவங்க மூவியில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. நமக்கு இந்த விஷயங்களில் நிறையா டவுட் இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு பாதி டவுட் அதில் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறையா டவுட்ஸ் இருந்தாலும் ஃப்யூச்சரில் வரப்போகிற சாப்டர்ஸில் அது கம்ப்ளீட்டாக நமக்கு கிளியர் ஆயிரும். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஒரு ஹார்ட்டும் போட்டுருங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.